முற்காலத்தில் இரண்யாட்சன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் கொடூரனாகவும் இருந்தான். பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் செய்து எந்த உயிரினத்தாலும் ஆயுதத்தாலும் தனக்கு மரணம் வரக்கூடாது என்று வரம் பெற்றான். இந்த வரத்தின் அகம்பாவத்தால் தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தான். ஒருநாள் இரண்யாட்சன் தனது அசுர சக்தியால் பூமாதேவியை பாயாகச் சுருட்டி பாதாள லோகத்திற்கு கொண்டு சென்று ஒளித்து வைத்தான். இதனால் உலகம் இருளில் மூழ்கியது. தேவர்களும் முனிவர்களும் பெருமாளிடம் சென்று இரண்யாட்சனின் கொடுமைகளில் இருந்து காக்குமாறும் பூமியை மீட்டுத் தருமாறும் வேண்டினார்கள். தேவர்களின் வேண்டுதலை ஏற்ற பெருமாள் பூமாதேவியை காப்பதற்காக பிரம்மாண்டமான வராக வடிவம் எடுத்தார். அந்த வராகத்தின் உருவம் முதலில் கட்டைவிரல் அளவுக்கு இருந்தது. பின்னர் மலைபோல் உயர்ந்து இடி போன்ற கர்ஜனையுடன் கோரைப்பற்களுடனும் வராகமூர்த்தி பாதாள லோகத்திற்குச் சென்று இரண்யாட்சனைக் கண்டார். இரண்யாட்சன் வராகமூர்த்தியை பார்த்து ஏளனம் செய்தான். இருவரும் பயங்கரமாக போர் புரிந்தார்கள். பல காலம் நீடித்த இந்த போரில் வராகமூர்த்தி தனது கோரை பற்களால் இரண்யாட்சனை குத்தி அடித்தார். இரண்யாட்சனை அழித்த பிறகு வராகமூர்த்தி தனது கோரை பற்களால் பாயாகச் சுருட்டப்பட்ட பூமாதேவியை தாங்கி பாதாள லோகத்தில் இருந்து மேலே கொண்டு வந்து அவளின் இருப்பிடத்திலேயே நிலைநிறுத்தினார். இதனால் உலகம் மீண்டும் ஒளி பெற்றது. உயிரினங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியடைந்தது. தேவர்களும் ரிஷிகளும் வராகமூர்த்தியை போற்றித் துதித்தார்கள்.